வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Kathaisollum Neram. இன்று நெஞ்சை நெகிழ வைக்கும் ஓர் உணர்வுபூர்வமான கதையை சொல்லப் போகிறேன். தயார்தானே? வாங்க கதையை தொடங்கலாம். இன்று நாம் பார்க்க போவது கதை கள்வனின் காதலி. முதல் அத்தியாயம், பறித்த தாமரை. பூங்குளம் என்ற அந்த கிராமத்துக்கு பொருத்தமாய்தான் பெயர் அமைந்திருந்தது. நீர்வளம் நிறைந்த ஊருக்கு உதாரணம் வேண்டுமானால் பூங்குளத்தை தான் சொல்ல வேண்டும். ஆடி ஆவணி மாதத்தில் ஊருக்கு வெளியே சென்று பார்த்தால் குளங்களிலும் ஓடைகளிலும் வாய்க்கால்களிலும் வயல்களிலும் தண்ணீர் நிறைந்து ததும்பி அலைமோதி கொண்டிருக்கும். எங்கெங்கும் ஜலமயமாகவே காணப்படும். இந்த ஊருக்கென்று அவ்வளவு புஷ்பங்களும் எங்கிருந்து வந்து சேர்ந்தனவோ தெரியாது. குளத்தை தாண்டி அப்பால் போனோமோ இல்லையோ, கொன்றை மரங்களிலிருந்து சரம் சரமாய் தொங்கும் பொன்னிற புஷ்பங்கள் கண்ணை கவர்கின்றன. அந்த மங்களகரமான மஞ்சள் நிற பூக்களிடம் சிவபெருமான் அவ்வளவு காதல் கொண்டிருப்பதில் ஆச்சரியம் என்ன? அப்புறம் இந்த பக்கம் பார்த்தோமா ஆனால் வேலி ஓரத்தில் வளர்ந்திருக்கும் பொன்னரளி செடிகளில் பொன்னரளி பூக்கள் கொத்து கொத்தாய் பூத்திருப்பதை காண்கிறோம். அத்தகைய பத்தரை மாற்று பசும்பொன்னின் நிறம் அந்த பூவுக்கு எப்படிதான் ஏற்பட்டதோ என்று அதிசயிக்கிறோம். வேலிக்கு அப்பால் நெடிது வளர்ந்திருக்கும் கல்யாண முருங்கை மரத்தை பார்த்தாலோ அதிலே இரத்த சிவப்பு நிறமுள்ள புஷ்பங்கள் குலுங்குவதை காண்கிறோம். சமீபத்தில் உள்ள அந்த சிவன் கோவிலைத்தான் பாருங்கள். கோவில் பிரகாரத்தின் மதிலை அடுத்தாற்போல் வளர்ந்திருக்கும் பன்னீர் மரங்களிலே அந்த பன்னீர் புஷ்பங்கள் எவ்வளவு அழகாய் இருக்கின்றன. பச்சை பசேல் என்ற இலைகளுக்கு மத்தியில் இந்த வெண்ணிற மலர்கள் எப்படி சோபிக்கின்றன. அடுத்தாற்போலிருக்கும் பவளமல்லி மரத்தையும் அதன் அடியில் புஷ்ப பாவாடை விரித்தாற்போல் உதிர்ந்து கிடக்கும் பவளமல்லி பூக்களையும் பார்த்து விட்டாலோ ஏன் அப்பால் போவதற்கே நமக்கு மனம் வருவதில்லை. ஆனாலும் மனதை திடப்படுத்தி கொண்டு அதோ சற்று தூரத்தில் தெரியும் குளக்கரையை நோக்கி செல்வோம். ஒற்றையடி பாதை வழியாக செல்லும்போது கம்மென்ற வாசனை வருவதைக் கண்டு அண்ணாந்து பார்க்கிறோம். அது ஒரு நுணா மரம்தான். பார்ப்பதற்கு ஒன்றும் அவ்வளவு பிரமாதமாய் இல்லை. எனினும் அந்த மரத்தின் சின்னஞ்சிறு பூக்களிலிருந்து அவ்வளவு நறுமணம் எப்படித்தான் வீசுகின்றனதோ. இதோ தடாகத்துக்கு வந்துவிட்டோம். குளத்தின் கரையிலே உள்ள நந்தவனத்திலே மட்டும் பிரவேசித்து விட்டோமானால் திரும்ப வெளியே வருவதே பிரயாசையாகிவிடும். ஆகையால் வெளியிருந்தே அதை எட்டி பார்த்துவிட்டு போகலாம். அதோ நந்தியாவட்டை செடிகளில் கொத்து கொத்தாய் பூத்திருக்கும் வெண்ணிற பூக்கள் கண்ணை பறிக்கின்றன. அந்த புறத்தில் செம்பருத்தி செடிகளும் வேலி ஓரம் நெடுக கொக்கு மந்தாரையும் இந்தட்டை பக்கம் முழுவதும் மல்லிகையும் முல்லையும் பூத்து குலுங்கின்றன. அதோ அந்த பந்தலில் ஒருபுறம் ஜாதி முல்லையும் இன்னொரு புறம் சம்பந்தியும் பூத்து நந்தவனம் முழுவதும் நறுமணத்தை பரப்புகின்றன.
அந்த ஈசானிய மூலையில் ஒரே ஒரு ரோஜா செடி வீட்டுக்கு புதிதாய் வந்த விருந்தாளியைப் போல் சங்கோஜத்துடன் தனித்து நிற்கிறது. அதிலே ஒரு கிளையில் கொத்தாக பூத்து இரண்டு அழகிய ரோஜா புஷ்பங்கள். கடைசியாக அந்த குளத்தையும் பார்த்து விடுவோம். அது குளமா அல்லது புஷ்ப காடா? மலர் குலத்துக்கு ஒரு சக்கரவர்த்தி உண்டு என்றால் அது செந்தாமரைதான் என்பதில் சந்தேகமே இல்லை. எத்தனை பெரிய பூ! அதுவும் ஒன்றிரண்டு 10 20 அல்ல, 1000 16,000. அவை தலை தூக்கி நிற்கும் கம்பீரந்தான் என்ன? சௌந்தரிய தேவி செந்தாமரை பூவை தன் இருப்பிடமாக கொண்டதில் வியப்பும் உண்டோ? புஷ்பராஜா கொலுவிருக்கும் இடத்தில் தாங்களும் இருக்கிறோமோ என்று வெட்கப்பட்டு கொண்டு அந்த மூலையில் சில அல்லிப்பூக்கள் ஒளிந்து நிற்கின்றன. இன்னும் சிறிது கூர்ந்து பார்த்தால் சில நீலோத்பலங்கள் இதழ் விரித்தும் விரியாமலும் தலையை காட்டிக் கொண்டிருப்பதும் தெரிய வருகின்றது. இந்த அற்புத சௌந்தரிய காட்சியிலிருந்து நமது பார்வையை சிறிது வேறு பக்கம் திருப்புவோம். குளத்தின் கரையில் படித்துறைக்கு சமீபத்தில் உள்ள ஒரு சிறு மண்டபத்தை பார்ப்போம். அந்த மண்டபத்தில் இப்போது விபூதி ருத்ராட்சதாரியான இரண்டு பெரியவர்கள் உட்கார்ந்து அனுஷ்டானம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவர் தர்மகர்த்தா பிள்ளை, இன்னொருவர் அவருடைய சிநேகிதர் சோமசுந்தரம் பிள்ளை. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. உனக்கும் தெரியுமோ இல்லையோ? நமது திருச்சிற்றம்பலத்தின் மகளுக்கு கல்யாணம் நிச்சயமாகிவிட்டது என்கிறார் தர்மகர்த்தா பிள்ளை. தெரியும். ஆனால் அந்த பையன் முத்தையன்தான் ஏமாந்து போகிறான். அவனுக்கு முறைப்பெண் அல்லவா கல்யாணி? முறைப்பெண்ணாவது ஒன்னாவது. சுத்த தருதல பையன். ஒரு காலனா சம்பாதிக்க யோகியத்தை இல்லை. அவனுக்கு யார் பொண்ணை கொடுப்பார்கள்? இருந்தாலும் அவன் ரொம்ப ஆசை வைத்திருந்தான். காத்திருந்தவன் பெண்ணை நேற்று வந்தவன் கொண்டு போன கதைதான். இப்படி இவர்கள் பேசி கொண்டிருக்கையில் மண்டபத்தில் ஒரு இளைஞன் வருகிறான். அவன் காதில் மேற்படி பேச்சின் பின்பகுதி விழுகிறது. அவர்கள் பாராதபடி அந்த மண்டபத்தின் மேல் ஏறி உச்சியை அடைகிறான். அந்த இளைஞனுக்கு வயது 20-22 இருக்கும். வாகன தேகமும் கலையான முகமும் உடையவன். அவனுடைய தலைமயிரை கத்தரித்து கொஞ்ச நாள் ஆகியிருக்க வேண்டும். நெற்றியின் மேலெல்லாம் மயிர் விழுந்து ஊசலாடி கொண்டிருக்கிறது. தலையை ஒரு குலுக்கு குலுக்கி கண்களை மறைத்த மயிர் சுருள்களை விலக்கி கொள்கிறான். உடனே தொபீர் என்று நின்ற வாக்கிலேயே குளத்தில் குதிக்கிறான். அவன் குதித்த இடத்திலிருந்து ஜலம் வெகு உயரம் எழும்பி நாலா பக்கமும் சிதறி விழுகிறது. சில திவலைகள் மண்டபத்தின் அடியில் அனுஷ்டானம் செய்து கொண்டிருந்த பெரியவர்கள் மேலும் விழுகின்றன. நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, வால் ஒன்றுதான் வைக்கவில்லை என்கிறார் தர்மகர்த்த பிள்ளை. முரட்டு முத்தையன் என்று பெயர் சரியாகத்தான் வந்திருக்கிறது என்கிறார் சோமசுந்தரம் பிள்ளை. இருக்கட்டும், குளத்தில் குதித்தவன் என்ன ஆனான் பார்ப்போம். ஆசாமியை காணவே காணோம். ஒரு நிமிஷம், 2 நிமிஷம், 3 நிமிஷம், ஐயோ முழுகியே போய்விட்டானா என்ன? ஒரு கணம் நமது நெஞ்சம் துணுக்கிறது இல்லை. அதோ ஜலத்தின் குமிழி வருகிறது. கொஞ்ச தூரத்தில் நாலைந்து எருமை மாடுகள் சுகமாய் படுத்து கொண்டிருந்த இடத்தில் முத்தையன் ஜலத்துக்கு வெளியே தலையை தூக்கினான். அந்த எருமைகளின் வாலை பிடித்து முறுக்கி விடுகிறான். அவை கரையேறி நாலா பக்கமும் ஓடுகின்றன. மண்டபத்திலிருந்த இரண்டு பெரிய மனுஷர்களும் அடடே அடடே என்று கூவிக்கொண்டு எழுந்து அந்த மாடுகளை நோக்கி ஓடுகிறார்கள். முத்தையன் அங்கிருந்து நீந்தி சென்று குளத்தின் தாமரை பூத்திருக்கும் இடத்தை அடைகிறான். ஒரு தாமரை பூவை பறிப்பதற்காக அதனிடம் அணுகிறான். என்ன பிரம்மை இது! பூ இருந்த இடத்திலே ஓர் இளம் பெண்ணின் சிரித்த முகம் காணப்படுகிறதே. முத்தையன் தலையை ஒரு தடவை குலுக்கியதும் முகம் மறைந்து மறுபடியும் பூ தெரிகிறது. முத்தையன் அந்த பூவை அடிக்காம்போடு பலமாக பிடித்து இழுத்து பறிக்கிறான். அப்பா, என்ன கோபம், என்ன ஆத்திரம்! கோபத்தையும் ஆத்திரத்தையும் அந்த பூவிடமா காட்ட வேண்டும்? பூவை தான் பறிக்கலாம். மனதில் உள்ள ஞாபகத்தை அந்த மாதிரி பறித்தெறிந்து விட முடியுமா? முத்தையன் பூவுடனே இரண்டு தாமரை இலைகளையும் பறித்து சுருட்டி கொண்டு கரையேறினான். கிராமத்தை நோக்கி நடக்கிறான். அவனை பின்தொடர்ந்து நாமும் செல்வோம். அடுத்த பகுதியில் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பகிருங்கள்.